Success in challenging time, அதுதான் கொடுக்கப்பட்ட தலைப்பு. சோதனையில் சாதனை எப்படி படைப்பதுன்னு. எனக்கு ஒரு சின்ன சேஞ்ச் அதில் செய்யணும்னு தோணுது மனசில். ஏன்னா சக்ஸஸ் ஒன்லி த்ரூ சேலஞ்சஸ். சோதனை இல்லைன்னா நீங்கள் சாதனையாளர்னு எப்படி சொல்ல முடியும்? We all like the game of cricket. We all like Sachin Tendulkar. ஆனா நம்ம எல்லாரும் வின்னர்னு சொல்லிக்க முடியுமா இந்த கேம் ஆஃப் கிரிக்கெட்? டிவி பார்த்தா can we be called winners? No. If you want to succeed in the game of cricket, நீங்கள் கிரிக்கெட்டில் வின் பண்ணணும்னா you should face the challenge. அந்த பாலை ஃபேஸ் பண்ணணும். அந்த பாலை ஃபேஸ் பண்ணுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும், இரவு பகல் பார்க்காம. அப்போ சோதனை இல்லாமல் சாதனை எப்படி பண்ண முடியும்? So success is only through challenges. ஆனால் கிரிக்கெட் விளையாடுறவங்கெல்லாம் ஒரு சச்சின் டெண்டுல்கர் ஆயிட முடியாது. அக்ரீட்? அப்போ நம்ம எல்லாருமே சச்சின் டெண்டுல்கர் போல சாதனை படைக்கணும்னா, சோதனை எல்லாருக்கும் காமன் வாழ்க்கையில, அது அக்ரீட் நினைக்கிறேன். அந்த சோதனையில சாதனை பண்ணணும்னா என்ன தேவை? பிரம்மா குமாரிகள் இயக்கத்துல எத்தனையோ அனுபவ முத்துக்கள், ஞான முத்துக்கள் கிடைச்சிருக்கு. டைம் கருதி நாலே நாலு விஷயங்கள் உங்ககிட்ட சொல்றேன். இந்த நாலு விஷயம் கேட்க நீங்க எனக்கு அவகாசம் கொடுப்பீங்களா சொல்றதுக்கு? நாலே விஷயம் சொல்றேன். Three P's and one U போதும் சக்சஸ்க்கு. ஃபர்ஸ்ட் பி, பரமாத்மா. இறைவனோட துணை இருந்ததுன்னா வேற எந்த ப்ளஸ் இல்லைன்னாலும் you can become a victorious man or a woman. பாருங்க, பாரத போர்ல கூட கௌரவர்களுக்கு பண பலம் இருந்தது, ஆள் பலம் இருந்தது, போர் பண்ணக்கூடிய ஆயுத பலம் இருந்தது, எல்லாம் இருந்தும் ஜெயிச்சது யாரு? பாண்டவர்கள். கிருஷ்ணர் யார் பக்கம் இருந்தாங்களோ, இறைவன் யார் பக்கம் இருந்தாங்களோ அவங்க வின் பண்ணாங்க. So the first P is Paramatma. இறைவனை துணையாக்கிக்கோங்க. ரெடியா?
அப்போ நீங்கள் எல்லாரும் வின்னர்ஸ், ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ஏறியாச்சு. ஆனால் அவர் உங்களுக்கு துணை ஆக்கிக்கிறதுக்கு ஒரு வழிமுறை இருக்கு. ராஜயோக தியானமும் ஞானமும் பழகிய துணை ஆக்கிட்டோம் அப்படின்னா அவரை யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி டிவி இருக்கு, செல்ஃபோன் இருக்கு, ஆனால் அதை அப்ளை பண்ண யூஸ் பண்ண மேனுவல் வேணும் இல்லையா? அது போல இறைவன் நம்ம எல்லாருக்கும் துணையா இருக்காரு. அவரோட துணையை யூஸ் பண்ணிக்கணும்னா அதுக்கான மேனுவல் தான் ராஜயோக தியானமும் ஞானமும். அதை பழகிக்கோங்க. அப்போ ஃபர்ஸ்ட் பி டிக் போட்டுக்கலாம். செகண்ட் பி பர்செப்ஷன் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, தமிழில் கண்ணோட்டம்னு சொல்லணுங்க. சேலஞ்ச சேலஞ்சாக பார்த்தீங்கன்னா உட்கார வேண்டியதுதான். சேலஞ்சு சேலஞ்சாக பார்க்கக்கூடாது, சோதனை சோதனைன்னு பார்க்கவே கூடாது. நீங்கள் எவ்வளோ அதை சோதனை சோதனை பார்க்குறீங்களோ அவ்வளோ அது உங்களுக்கு பாரம் ஜாஸ்தியாக இருக்கும். சேலஞ்சை ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்கணும். நான் சாதனை புரிவதற்கு இது ஒரு வழி, இது ஒரு சாவியாக பார்க்கணும். இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ரெண்டு இருக்கு, அது ரெண்டும் நீங்க வாழ்நாள் முழுக்க மறக்காதீங்க. ஐரோ ஐரோப்பால ஒரு ஃபுட்வேர் மேனுஃபேக்சரர் இருந்தார், காலணி செய்யக்கூடியவர். ஐரோப்பா ஃபுல்லாக காலணி அவருடையது ரொம்ப பிரபலம். அப்போ அவருக்கு தோணுச்சு, நான் இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படி சொல்லி அவருடைய மார்க்கெட்டிங் மேனேஜர் கூப்பிட்டார், டாப் மார்க்கெட்டிங் மேனேஜர். ஏப்பா, எனக்கு ஐரோப்பாவில் விற்கிறது போதும், இனி ஆப்ரிக்காலையும் நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணணும், நீ போய் அங்கே நம்மளுடைய ஃபுட்வேர் எல்லாம் மார்க்கெட்டிங் பண்ணிட்டு வா அப்படின்னு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்து அனுப்பினார். இவர் ஆப்ரிக்கா போயிட்டு போய் இறங்கி ரெண்டு நாளில் திரும்பி ஃப்ளைட்டை பிடிச்சிட்டு ஐரோப்பா போய், உங்களுக்கு பெரிய கும்பிடு முதலாளி, ஆப்ரிக்காவில் ஃபுட்வேர் விற்கவே முடியாது, என்னை ஆளை விடுங்கன்னு சொல்லிட்டார். ஏன்ப்பான்னு கேட்டார் முதலாளி. ஐரோப்பாவில் இவ்வளோ வித்துட்டு இருக்கிற, ஆப்பிரிக்காவில் போய் விற்க முடியாதுங்கிறேன். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? அங்கே ஒருத்தர் கூட காலில் செருப்பே போடலை, செருப்பே போடாத ஊரில் போய் செருப்பு எப்படி விற்கிறது, என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டார். அப்போ அந்த மார்க்கெட்டிங் மேனேஜருக்கு அசிஸ்டண்ட்டாக இருப்பார் இல்லையா, அவர் சொன்னார், முதலாளி எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்க, நான் யாருன்னு உங்களுக்கு புரிய வைக்கிறேன் அப்படின்னு ரொம்ப உற்சாகமாக போனார். குறுகிய காலத்தில் அவங்களுடைய மார்க்கெட்டிங் நாடு முழுக்க பண்ணி அவ்வளோ நல்லா வந்துடுச்சான். அப்போ மீட்டிங் எல்லாம் போட்டு முதலாளி அவருக்கு சன்மானம் கொடுத்துட்டு, நீ சொல்லப்பா சீக்ரெட் எல்லாருக்கும், மார்க்கெட்டிங் மேனேஜர் டாப் மேனேஜர் முடியவே முடியாதுன்னு ரெண்டு நாளில் ஓடி வந்துட்டாரு, நீ போய் இவ்வளோ பெரிய சாதனை பண்ணிட்டு வந்தையே, என்ன பண்ண?
பர்செப்ஷன், அவ்வளோதான். அவருடைய பர்செப்ஷன், கண்ணோட்டம். செருப்பு போடாத ஊர்ல செருப்பு விற்க முடியாது. எனது பர்செப்ஷன் மாறி இருந்தது. செருப்பே போடலைன்னா என்னுடைய மார்க்கெட் எவ்வளோ பெருசு, நாட்டில் இருக்கிற அத்தனை பேருக்கும் செருப்பு கொடுக்கணுமே, மார்க்கெட்ல காம்படிஷன் இருக்கா? யாருமே செருப்பு போடலைன்னா காம்படிஷன் இருக்கா எனக்கு? Zero competition, unlimited market, pricing strategy எல்லாம் தேவையே இல்லை. அப்போ இதை விட பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி என்ன முதலாளி இருக்கு அப்படி கேட்டாரு. இதுதான் பர்செப்ஷன், கண்ணோட்டத்தை மாத்துறதன் பலன். இன்னொரு உதாரணம் கூட கொடுக்குறேன். இன்னைக்கு உலகத்துல வால்ட் டிஸ்னி பத்தி தெரியாதவங்க யாரும், சின்ன குழந்தைக்கு கூட தெரியும். ஏன்னா cartoon, Tom and Jerry cartoon அவங்க தான் பிரபலம் இல்லையா? ஆரம்பத்தில் வால்ட் டிஸ்னியை கூட அமெரிக்கால இருந்த நியூஸ் பேப்பர்ஸ் எல்லாம், ஏ உன்னால் வரைய முடியாது பாப்போ, வேற ஏதாவது வேலையை பாருன்னு அனுப்பி விட்டுட்டாங்களாம். இவர் விடலை. ரொம்ப சாதாரண மனிதராம், வீடு கூட வாடகைக்கு கிடைக்கலையாம். இன்னொருத்தர் வீட்டில் இருந்த ஒரு கார் பார்க்க வாடகைக்கு எடுத்து அதில் தான் சமைக்கணும், அதில் தான் சாப்பிடணும், அதில் தான் தூங்கணும், அதில் தான் குளிச்சுக்கணும். கார் பார்க்கில் தான் தன் வாழ்க்கையை ஆரம்பிச்சாராம். பொதுவாக ஓவியர்னா இயற்கை அழகு கொஞ்சம் கூடிய இடங்கள்ல, நேச்சர் பியூட்டிஃபுல்லாக இருக்கிற இடங்கள்ல போய் வரைவாங்க. நம்ம வால்ட் டிஸ்னிக்கு என்ன வாய்ச்சது? கார் ஷெட்டு தான். கார் ஷெட்டும் நிம்மதியாக இருந்திருந்தா நல்லா இருக்கும். இவர் உட்கார்ந்து படம் போட உட்கார்வாராம், இங்கிட்ட இருந்து பூனை ஜபால்னு அங்கே குதிக்குமா. சரி, இப்போதான் கூத பூனை குதிச்சு முடிச்சதுன்னா அங்கிருந்து எலி பூனையை பார்த்து பயந்து இங்கே குதிக்குமா. நம்மன்னா என்ன செஞ்சிருப்போம்? எலியும் பூனையும் சண்டை போடுற இடத்துலையா எனக்கு வரையறதுக்கு வாய்ப்பு, இதுதான் என் அதிர்ஷ்டம்னு விட்டுருப்போம். ஆனால் வால்ட் டிஸ்னிக்கு அவர் பர்செப்ஷன், அவருடைய கண்ணோட்டம் அப்படி இல்லை. அவருடைய கண்ணோட்டம் எப்படி இருந்ததுன்னா, நான் ஏன் இதையே கார்ட்டூனாக வரையக்கூடாது, இந்த எலியும் பூனையும் இப்படி சண்டை போடுதே, இதே நான் கார்ட்டூனாக வரையக்கூடாதுன்னு சொல்லி வரைஞ்சது தான் இன்னைக்கு Walt Disney Tom and Jerry world's number one cartoon. உலகத்தில் இருக்கிற அத்தனை நாட்டிலையும் டிஸ்னி லேண்ட் இருக்கு. அப்ப அந்த வெற்றிக்கு காரணம், சக்சஸ்க்கு காரணம் என்ன? கண்ணோட்டம் எல்லார போல இல்லாம அவங்க மாத்தி பார்த்ததுனால. So first P Paramatma, second P perception, third P perseverance, விடாமுயற்சி.
விடாமுயற்சி. நேற்று ஒரு ஸ்பீக்கர் கூட சொன்னாங்க, ஆரம்பத்தில் வினோத் காம்ப்ளே தான் டாப்பா கிரிக்கெட்ல. ஆனால் அவரையும் சச்சின் தெண்டுல்கர் எப்படி பீட் பண்ணாருன்னா ராத்திரி ரெண்டரை மணிக்கெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுவாராம். ரெண்டரை மணிக்கு நம்மளை விளையாட சொன்னால் நம்மளும் கூட தான் விளையாடி இருப்போம். பிஸ்னஸில் விளையாட்டு மட்டும் இல்லைல்ல, பணமெல்லாம் இருக்குல்ல, அது நஷ்டமான என்ன செய்யறது சிஸ்டர்? சொல்லுங்க பதில் கேட்டிருப்பீங்க. நான் அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். இன்னைக்கு ஹோண்டா கார் ரொம்ப பிரபலமானது தானே, அதனுடைய ஸ்தாபகருடைய பேரே ஹோண்டா. ரொம்ப சாதாரண மனிதர் தானா, இன்ஜினியர் அவர் ஜப்பான்ல. அவருக்கு அவருடைய மூளையை யூஸ் பண்ணி கம்மியாக பெட்ரோல் குடிச்சு நல்ல பிக்கப் கொடுக்கக்கூடிய ஒரு காரை கொடுக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தில் நிறைய இன்ஜின் டிராயிங்ஸாக வரைஞ்சாராம். அப்போது ஜப்பானில் டாப் கார் மேக்கர் யார் அப்படின்னா டொயோட்டா தான். டொயோட்டாவில் போய் இருக்கக்கூடிய எல்லா மேனேஜர்ஸ்கிட்டையும் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, என்னுடைய டிராயிங்ஸை வச்சு நீங்கள் உங்கள் கார் தயார் பண்ணுங்க, எனக்கு பணம் இல்லை ஆனால் மூளை இருக்குது, இதை யூஸ் பண்ணி நீங்கள் கார் தயார் பண்ணீங்கன்னா உங்களுடைய ஃபியூவல் கன்சம்ஷன் எல்லாம் குறையும் குறையும்னு கெஞ்சுவாராம். யாரும் இவர் சொல்கிறது கூட காதில் கேட்க மாட்டாங்க. கடைசியில் யாரோ ஒருத்தர் சரிப்போ கொஞ்சம் மேலதிகாரியை போய் பாருன்னு அனுப்பியிருக்காங்க. அப்போ மேலதிகாரிகளோட ஒன் டு ஒன் இன்டர்வியூ கிடை கிடைச்ச போது போய் சொன்னாராம், இதுதான் என்னோட ஃபியூவல் எஃபிஷியன்ட் இன்ஜினுக்கான டிராயிங், உங்களுடைய அடுத்த மாடலில் என்னோட டிராயிங் யூஸ் பண்ணுங்க. அதுக்கு டொயோட்டாக்காரங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? ஏய், எங்கே வந்து யார்கிட்ட என்ன காட்டுற பேசுகிற தெரியுமா? டொயோட்டா எவ்வளோ பெரிய ஜாம்பவான் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில், நீ இன்னைக்கு முளைச்சி மூணு இலை விடலை, நீ வந்து எனக்கு இன்ஜின் டிராயிங் கொடுக்குற அளவுக்கு பெரிய ஆளாயிட்டே, போ வெளியேன்னு சொல்லி அனுப்பிட்டாங்களாம். ஆனால் இவர் மனம் தளரலை. தன்கிட்ட இருந்த சொத்தையெல்லாம் வித்தோ அடகு வச்சோ ஃபேக்ட்ரி உருவாக்குனாராம். அந்த ஃபேக்ட்ரி உருவாக்கி கொஞ்ச நாள்லேயே அமெரிக்கா வந்து ஜப்பானை பாம்பு போட்டு தகர்த்துருச்சான். இவர் ஃபேக்ட்ரி மட்டும் நிற்குமா? தர மட்டும் ஆயிடுச்சான். இருந்தாலும் இவர் மனசு தளரலை. தன் மனைவி சொத்தெல்லாம் கூட அடமானம் வச்சு மறுபடியும் ஹோண்டா ஃபேக்ட்ரி ஆரம்பிச்சாராம். மறுபடியும் ஆரம்பிச்ச கொஞ்ச நாள்லயே பெரிய பூகம்பம் வந்து அந்த ஃபேக்ட்ரி ஃபுல்லா தரை மட்டும் ஆயிடுச்சான். மறுபடியும் மனசு தளரலையாம். கடன் வாங்கியாவது மறுபடியும் ஃபேக்ட்ரி போட்டாராம். இன்னைக்கு டொயோட்டாக்கு ஸ்டிஃப் காம்படிஷன் யாருன்னு நான் சொல்ல வேண்டாம், நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க இல்லையா எவ்வளோ பெரிய ஹோண்டா. எடுத்ததும் வெற்றி, எடுத்ததும் சக்சஸ்ன்னு நினைக்காதீங்க. சேலஞ்ச் உங்க வீட்டு வாசல் முன்னாடி நின்றுட்டு இருக்கு. எப்படி இந்த சேலஞ்ச் எல்லாம் எதிர்நோக்கிறது நம்ம? அங்கதான் யூஎஸ்பி, இதுக்கு ரெண்டே உதாரணம் சொல்றேன். ஒன்று, பெரிய சூரியன் இருக்கு. என் தகப்பனார் கூட மீட்டிங்ல சொன்னார், சூரியன் தான் அதிகமான சக்தி. நான் ஏத்துக்க மாட்டேன். சூரியனும் இருக்கு, ரொம்ப உலகத்துக்கே ஒளி கொடுக்குது. குட்டி அகல் விளக்கு இருக்கு. ரெண்டுக்கும் காம்படிஷன் வச்சா எது ஜெயிக்கும்? நீங்க பதில் சொல்லுங்க. எதுக்கு? பாருங்க, சூரியன் டே டைம்ல தான் லைட் கொடுக்க முடியும். அகல் விளக்கு டேலையும் எரியும், நைட்லையும் எரியும். அப்போ நான் சின்ன ஆளு, எனக்கு இன்ட்ரெஸ்ட் இவ்வளோ ஜாஸ்தி, எனக்கு இருக்கக்கூடிய கேபிட்டல் இவ்வளோ கம்மி, இதை பற்றியெல்லாம் நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. நமக்குன்னு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கும், அது என்னன்னு நம்ம பார்த்து அதை பாலிஷ் பண்ணினீங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிடுவீங்க. சூரியன் அகல் விளக்கெல்லாம் சொன்னா பார்த்தா அது பிஸ்னஸ்ல சொல்லுங்க சிஸ்டர்னு கேட்பீங்க இல்லையா நீங்க? அதுக்கு நான் சொல்றேன் உதாரணம். நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான். அவருடைய ப்ராடக்ட்ஸுக்கு பேர் கெவின் கேர் ப்ராடக்ட்ஸ். ரொம்ப சாதாரணமாக ஸ்டார்ட் பண்ணினவர் தான். அவர் இந்த ஷாம்பு எல்லாம் தயார் பண்ணினார். அவர் தயார் பண்ண ஆரம்பிக்கும் போது பிரதருக்கு தெரியும், அமெரிக்காலெல்லாம் ஷாம்பு இவ் இவ்வளோ பெரிய பாட்டிலில் விற்றா இவ்வளோ காஸ்ட் ஆகும் பேக்கேஜிங்க்கு. இதே அவங்கள ஆறு மாதத்துக்கு தேவையானதையும் கொடுத்துட்டோம்னா பேக்கேஜிங் காஸ்ட்டு கம்மியாகும். அதனால நம்ம பெரிய பெரிய பாட்டிலில் விற்கலான்னு சொல்லி ஷாம்பு பாட்டில் இப்படி பேரல் ஆட்டம் விற்றுட்டு இருந்தாங்க அமெரிக்காவில். நம்ம கெவின் கேர் முதலாளி என்ன செஞ்சார் தெரியுமா? எனக்கு கூட ரொம்ப நாள் தெரியல. நம்ம ஊர்களில் கிராமங்கள்லாம் ஷாம்பு எல்லாம் நிறைய பேர் போட்டதே இல்லைங்க. சோ துணி துவைக்கிற சோப்பையே தலைக்கு தேய்ச்சிக்குவாங்க. யார்கிட்ட பணம் இருக்கு ஷாம்பு வாங்க? அவர் அதை பார்த்தாரு. அமெரிக்கால பேரல்ல ஷாம்பு விற்கட்டும், நம்ம நாட்டில் அதை வாங்குறதுக்கு காசே கிடையாது. நான் ஒரு ரூபாய்க்கு சாஷேல ஷாம்பு கொடுக்குறேன்னாரு. இன்னைக்கு அமெரிக்கா இருக்கக்கூடிய மேனேஜ்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாம் கூட இவருடைய மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி படிச்சிட்டு இருக்காங்க. அப்போ நீங்க கவலைப்படாதீங்க, நமக்குன்னு ஒரு யுனிக் செல்லிங் பாயிண்ட் இருக்கும், யூஎஸ்பி, உங்களுக்குன்னு ஒரு தனித்திறமை இருக்கும். அது என்னன்னு கண்டுபிடிச்சி அதை பாலிஷ் பண்ணுங்க, அவ்வளோதான். ஸோ இந்த பெர்செப்ஷன் மாத்துறதாகட்டும், பர்சிவியரன்ஸ் ஆகட்டும், யூஎஸ்பி கண்டுபிடிக்கிறதாகட்டும், நான் சொல்றேன் இன்னைக்கு சத்தியமா, கடந்த பத்தாண்டுகளா பிரம்மா குமாரிகள் இயக்கத்துல அந்த ஞானத்தை படிச்சு பகவானுடைய தொடர்புல இருக்கக்கூடிய அந்த பாக்கியத்தினால நீங்க யாராவது பார்த்துருக்கீங்களா? தாமரை மலர் மலர்வதை பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கீங்களா? வீடியோவில் பார்த்தீங்களா? அது ஜிமிக்ஸ். யாராலையும் அந்த பூ மலர்வதை பார்க்கவே முடியாது. சூரிய ஒளி பட்டதுன்னா அது தானா மலரும். அது போல இறைவனுடைய சாநித்தியத்துக்கு நம்ம இந்த பாபாவுடைய வீட்டுக்கு வந்து அவங்களுடைய ஞானத்தை கேட்டு வாழ்க்கையில் அப்ளை பண்ணும்போது தானா நம்மளுடைய பர்செப்ஷன்ஸ் கண்ணோட்டம் மாறுது, தானா நமக்கு பர்சிவியரன்ஸ் வருது, தானா நமக்குள்ளே இருக்கக்கூடிய யுனிக் செல்லிங் பாயிண்ட்ஸ் வெளியில வருது. அப்போ எந்த சேலஞ்ச் ஆகட்டும் நமக்கு சேலஞ்சாகவே தெரியாது. ஓ, என்னை வெற்றியாளர் ஆக்கிறதுக்கு இது வந்திருக்கு ஒரு வாய்ப்பு அப்படி தோணும். அந்த மாதிரி சொல்லி இவ்வளோ பொறுமையோட உங்களுடைய இளைய சகோதரி கடைசியாக வாய்ப்பை கொடுத்தாங்க, பாவம் அந்த பிள்ளை பேசிட்டு போகட்டும்னு சொல்லி எனக்காக இவ்வளோ பொறுமையாக கேட்டதுக்கு உங்கள் எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கொண்டு, எங்கள் மூத்த சகோதரிகளுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி கூறிக்கொண்டு, உங்கள் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் வெற்றி நிறைந்த வாழ்க்கையாக தான் இருக்கும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகின்றேன்.